யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்தோட வரலாறு தாங்க பார்க்க போகிறோங்க. Please subscribe my channel. Gopi நகரம் சுமார் 500 ஆண்டுகள் பழமை மிக்கது. ஆனால் கோபியின் அருகே உள்ள பாரியூர் சுமார் 1000 முதல் 1500 ஆண்டுகள் பழமையான ஊர் என்று வரலாறு கூறுகிறது. கொங்கு மண்டலம் 24 நாடுகளில் காஞ்சிக்கூவல் நாட்டு பாரியூர் பகுதியில் வாழ்ந்தவர் கோபிச்செட்டி பிள்ளான். வளமை நிறைந்த வாழ்வினராகிய இவர் வந்தவருக்கு வாரி வாரி வழங்கினார். அப்படி வாரி வாரி வழங்கியதால் ஏழையானார். இவருடைய வறுமை அறியாத புலவர் ஒருவர் உதவி கேட்டு வந்தார். அப்போது அவரிடம் அவருக்கு வழங்க வேண்டிய எந்த பொருளும் இல்லாததால் கோபிச்செட்டி பிள்ளான் பொருள் ஏது இல்லை என்று சொல்ல மனம் இல்லாமல் தன்னுடைய உயிரை மாற்றிக்கொள்ள பாரியூர் பகுதியில் இருந்த புலிப்புதருக்கு சென்றார். அப்போது அங்கே புலியை காணவில்லை. மாறாக கொள்ளையர் கூட்டம் ஒன்று தாங்கள் கொள்ளையடித்த பொருளை வைக்கும் மறைவிடமாக அது இருந்ததால் அங்கு பொற்குவியல் இருந்தது. அதை எடுத்து சென்று புலவருக்கு மட்டுமின்றி எல்லோருக்கும் வழங்கினார் என்று கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு மண்டல சதகம் என்ற செய்யுள் பாடல் எண் 98 மூலம் நாம் கோபிச்செட்டி பிள்ளானின் வள்ளல் தன்மையை அறிகின்றோம். இதே செய்தியை பாரியூர் அமரவிடங்க குறவஞ்சி பாடல் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. கல்வெட்டின் ஆதாரத்தின்படி கிபி 14ஆம் நூற்றாண்டினைச் சேர்ந்தவரே பாரியூர் செட்டி பிள்ளையப்பன் ஆவார். இவர் பெயராலேயே அமைந்ததுதான் கோபிச்செட்டிப்பாளையம் என்ற ஊர். செட்டி என்றால் நீங்கள் நினைப்பது போல் ஏதாவது ஒரு ஜாதி பெயரோ அல்ல மற்றதோ இல்லை. செட்டி என்றால் அழகு என்று பொருள். அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கும் வகையில் கோபியின் அனைத்து பகுதிகளும் கண்ணையும் மனதையும் கவரும் இயற்கை காட்சிகளை கொண்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு வள்ளல் பெருந்தகையின் பெயராலே கோபிச்செட்டிப்பாளையம் உருவாயிற்று. நன்றி, வாழ்க வளமுடன். Please subscribe my channel.